மிக்ஸி முழுவதுமே க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி டூத் ப்ரஷ் ஒன்று வாங்கிக்கிட்டு லைட்டாக கேஸ் அடுப்பில் காமிச்சிங்க. பின் சைடு இப்படி லைட்டாக காமிங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே மெல்ட் ஆகும். அதுக்கப்புறமா வளைச்சி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ இந்த ப்ரெஷ்ஷை வச்சு அப்படியே நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது தான். பிளாக்காக இருக்கிற பக்கம் எல்லாமே லைட்டாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தொடச்சி விடுங்க. பேக் சைடு பாருங்கள் எவ்வளோ அழுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. ஆப்ப சோடா அப்படின்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த சோடாப்பு வந்து இப்படி சைடில் வந்து கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து இப்போ தண்ணி ஊற்றுங்க. இந்த ப்ரெஷ்ஷில் வந்து முழுவதும் கழுவி விட்டுற வேண்டியது தான். அப்படியே மூடி இருக்கு இல்லைங்களா, இந்த பெல்ட் எடுத்துட்டு இப்போ நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் இருக்குது இல்லைங்களா, இந்த முழுவதுமே தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா க்ளீன் ஆயிருச்சு மிக்ஸ். இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இருக்கு இல்லைங்களா, போட்டு விட்டுக்கோங்க ரப்பர் பேண்டையும். பெல்ட் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து உங்களுக்கு போகவே போகாது. சைடு சில டேப் ஈஸியாக ஒட்டிக்கும். இது மாதிரி மிக்ஸி இப்போ நீங்கள் இது பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஒயர் முழுவதையுமே அவ்வளோதாங்க. அது பாட்டுக்கு நின்றுக்கும் நம்மளுக்கு.